மாந்திரிகத்துக்கு மேல நம்பிக்கை கொண்ட அரசியல்வாதிகள் யாராவது இருக்காங்களா? அவங்கள பற்றி சொல்லுங்க.
அடிப்படை அரசியல் அறிவே இல்லாதவர்களுடைய மூடத்தனம் தான் மாந்திரிகம். இந்திரா காந்தியை வந்து நான் எப்படி சொல்லணும்னா, யாருக்கும் தெரியாத ஒரு பெரிய தகவல், நிறைய பேருக்கு தெரியாது. indira gandhi லண்டனில் படிக்கும்போது dhirendra brahmachari யினுடைய யோசனைப்படி நீங்கள் indira gandhi மரணம் அடைகிற வரை jayalalitha சசிகலா மாலை மாற்றிக்கிறது. எங்கெங்கே கோயில் இருக்கோ எல்லா கோயிலும் போய் அந்த அம்மா வெளியில் கிள கிளம்பும் போதே ராகு காலம், யமகண்டம், குளிகை பார்த்தா அந்த அம்மா கிளம்பும். அந்த அம்மா இரநூத்தி முப்பத்தி நாலு அவ்வளோ பேர் ஜாதகத்தை வாங்கி முப்பத்தொம்போது எம்எல்ஏ சீட்டு ஜாதகத்தை வாங்கி,
சாமி கும்பிட்றது, பரிகாரம் பண்ணுறதை தாண்டி ஏதாவது பூஜைகள்லாம் பண்ணியிருக்காங்களா?
நீங்கள் அரசியல் நெருக்கடி வந்துன்னா அதை தீர்க்கக்கூடிய அளவுக்கு அறிவு இல்லை அவனுக்கு. அவன் என்ன பண்ணுறான், ஜோசியனை தான் கும்பிட்டு விட்றான். எடப்பாடியாக இருந்தாலும் சரி, ஓபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி. பெரியார் போட்ட கருப்பு சட்டையை கலட்டின இயக்கங்கள் தான் இந்த திராவிட இயக்கங்கள். ஐநூறு பேர் உழைப்பு மொத்தமாக சாப்பிடணும் தான் காங்கிரஸ்காரன். எப்படியாவது மக்களை ஏமாற்றணும். இதை தாண்டி எந்த விதமான நோக்கமும் இவர்களுக்கு இல்லை.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் Bramayugam அப்படின்னு ஒரு படம் வெளியாகி ஓடிட்டு இருக்குது. மாந்திரீகத்தை பற்றி அந்த படத்துடைய கதைக்களம் அமைக்கப்பட்டிருக்குது. பொதுவாக அந்த மாந்திரீகம், ஜாதகம், ஜோசியம் இதெல்லாம் வந்து அரசியல்வாதிகளோட ரொம்பவே தொடர்புடையது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு மாந்திரீகத்துக்கு மேலே நம்பிக்கை கொண்ட அரசியல்வாதிகள் யாராவது இருக்காங்களா? அவங்கள பற்றி சொல்லுங்க.
யாராவது இருக்காங்களா என்பதை விட யாராவது இல்லையான்னு கேட்குற கேள்வி தான் சரி.
எல்லாரும் இருக்காங்க.
ஆ அதான் இதுதான். யாராவது அப்படி மாந்திரீகத்தை நம்பிக்கை இல்லை யாரையாவது கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டிருக்கலாம்.
ம்
ஏன்னா இந்திரா காந்தியிலிரு indira gandhi முதல் நீங்கள் இங்கே jayalalitha சசிகலா வரை ஜாதகம், ஜோசியம், மாந்திரீகம் என்பது அவர்கள் வாழ்க்கையில் பிரிக்க முடியாது. என்ன காரணம்னா, தன்னம்பிக்கை இல்லாதவனும் நீங்கள் புரட்சிகர சிந்தனை இல்லாதவனும் அவன் போய் எங்கே உழுவான்னா மாந்திரீகத்தில் தான் உழுவான். அடிப்படை அரசியல் அறிவே இல்லாதவர்களுடைய மூடத்தனம் தான் மாந்திரீகம். மாந்திரீகம் செஞ்சால் ஒரு விஷயம் நடக்குன்னா, உலகத்தில் வந்து ரத்தம் சிந்தி பல ஆயிரக்கணக்கான பேரை நீங்கள் யுத்த களத்தில் இழந்த அத்தனை பேரும் ஒரு நூறு கோடி ரூபாய் போட்டு மாந்திரீகம் பண்ணியே வேலையை முடிச்சுக்குவானே. சொல்ல புரியுது உங்களுக்கு? அப்போது அந்த காலத்தில் மகாபாரதமே தேவையில்லையே. எதிரி நாட்டு ராஜாவை மந்திரத்தை ஏவி விட்ட அவனை கையை காலை முடக்கி அவனோட ஆட்சி அதிகாரத்தை மா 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 மாற்றிருப்பாங்களே. அப்படி எதுவுமே நடக்கலையே. ஆனாலும் இதையெல்லாம் தெரிந்து கொண்ட நீங்கள் இந்திரா காந்தியை வந்து நான் எப்படி சொல்லணும்னா, யாருக்கு சரியாத ஒரு பெரிய தகவல், நிறைய பேருக்கு தெரியாது. இந்திரா காந்தி லண்டனில் படிக்கும்போது தன்னுடைய காதல் காதலரை கணவரை சந்திக்கிறார் அந்த அம்மா. அவர் ஒரு பெரிய புரட்சியாளர். நீங்கள் அதெல்லாம் யாருக்குமே தெரியாது. காங்கிரஸ்காரன் பூரா எல்லாம் குண்டா அஞ்சு பேர் சாப்பாடு ஒருத்தனே சாப்பிட்டு ஐநூறு பேர் உழைப்பு மொத்தமாக சாப்பிட்றது தான் காங்கிரஸ்காரன். பெரிய பெரிய பண்ணையார்கள், மூப்பனார்கள் தான். அப்போது இந்திரா காந்தியும் இந்திரா காந்தியினுடைய காதலர் பின்னால் கணவரான ராஜீவ்காந்தி அப்பாவான ஃபெரோஸ் காந்தி ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, ஹமாஸ் இயக்கத்துக்குள்ள போய் போராடுறாங்க. எங்கிருந்து? லண்டன்லேருந்து எங்கே போகிறாங்க? இப்போ ஹமாஸ் இயக்கம் இருக்குல்ல, பாலஸ்தீனம், பாலஸ்தீனத்துக்கு போய் போராடுறாங்க.
ம்.
இந்த வரலாறு யாருக்கும் தெரியுமா? அப்போ இந்திரா காந்தியும் இந்திரா காந்தி கணவரும் எவ்வளவு புரட்சியாளராக இருந்திருக்கான்னு பாருங்க. பாலஸ்தீன விடுதலைக்காக போய் பாலஸ்தீனத்தில் போய் போராடி இருக்காங்க, லண்டன்ல ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. இது வரலாறு. அதே இந்திரா காந்தி என்ன பண்ணுதுன்னா, மன அமைதிக்காக அந்த அம்மா என்ன பண்ணும், சியாச்சின் மலைப்பகுதிக்கு போயிடும். சியாச்சின் மலைப்பகுதியில் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுற்றி பனி படர்ந்த பகுதி தான், மனித நடமாட்டமே இருக்காது, மனிதர்களே வாழ முடியாது. இராணுவ தளம் இருக்கும், இராணுவ சிப்பாய்கள் எல்லையை காத்துட்ருப்பான். நீங்கள் கருங்கல் கட்டடம் எதுக்கு? இந்த குளிர் உள்ளே வராமல் இருப்பதற்கு, இராணுவ அதிகாரிகள் குடியிருப்பதற்கு இராணுவ குவார்டர்ஸ் எதில் இருக்கும்? கருங்கல்லையே கட்டியிருப்பான். நீங்கள் இப்போ எது வச்சு அடித்தாலும் உடையாது. அங்கே அந்த அம்மா அந்த இராணுவ மேஜர்ஸ், இராணுவ மேஜர் ஜெனரல் இருக்கக்கூடிய ரா மிலிட்ரி குவார்டர்ஸில் போய் தங்கிடும். மூணு நாள் நாலு நாள் எந்த தொலை தொடர்பும் இருக்காது அந்த அம்மாவுக்கு. தகவல் தொலை தொடர்புனா இராணுவ மேஜருக்கு தகவல் போகும். எங்கேருந்து? பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து. அவர் எடுத்து கொண்டு போய் இந்திரா காந்தி சந்திப்பார். இராணுவ முகாம் இருக்கக்கூடிய அவுட் ஹவுஸில் அந்த அம்மா தங்கிக்கும், மூணு நாள் தங்கிக்கும். அப்போது யாரையும் பார்க்க முடியாது. நேரத்துக்கு நேரம் சாப்பாடு வரும், சப்பாத்தி ரொட்டி வரும். அந்த அம்மா என்ன சொல்லுது, மேஜர் கொண்டு தரோம், சாப்பிட்டுட்டு மூணு நாள் தியானம், புக்கு படிக்கிறது, அமைதி. எங்கே பார்த்தாலும் மனுஷனாக இருக்க மாட்டேன், என்னவா இருக்கும்? மழைப்படம் மழை படர்ந்த பனி தான் எங்கே பார்த்தாலும் இருக்கும். அப்போ அந்த அம்மா பார்க்குது. பார்க்குற பொழுது ஒரு dhirendra brahmachari ஒரு ஒயிட் ஹா வெள்ளை குதிரையில், ஜிஜாண்டிக் வெள்ளை குதிரையில், வெள்ளை வேட்டி, காய் வேட்டி எப்பவுமே கட்ட மாட்டார் அவர். வெள்ளை வேட்டி, தும்பைப்பூ வெள்ளை வேட்டி, பெரிய சட்டை, பெண்கள் வச்சிருக்கிற மாதிரி பெரிய சட்டை, அதுவும் வெள்ளை வெள்ளையோன்னு இருக்கு. ஆளு வெள்ளை, எந்த மேலே வந்து ஒரு தார்பாய்ச்சி போட்டு ஒரு எட்டு முளை வேட்டியை மறு மடிச்சு கிடிச்சு கட்டியிருக்கார். வெறும் உடம்பு, அது ஹார்ஸ் ரைடிங் பண்ணுறாரு. இந்த அம்மா ஆச்சரியமாக பார்க்குது, யாரா இவர் அப்படின்னு.
அப்போது கூப்பிட்டு கேட்குது அந்த மிலிட்ரி மேஜர்கிட்ட, அந்த அம்மா ரேஞ்சுக்கு கீழ்நிலை ஆளு அதிகிட்ட அந்த அம்மா பார்க்குற வாய்ப்பே இல்லை. இவர் ஆசிரமம் வச்சுருக்காருமா, ஆசிரமத்துக்கு வரக்கூடியவங்களாம் ஹெலிகாப்டரில் வந்துடுறாங்க, நம்ம ப பகுதியில் வச்சுருக்காரு, ரொம்ப காலமாக வச்சுருக்காரு. இவர் பேர் dhirendra brahmachari. இந்த dhirendra brahmachari யை பார்ப்பதற்கு வெளிநாட்டு பக்தர்களும் அதிகமாக வர்றாங்க. அதிகமாக வெள்ளைக்காரங்க வெள்ளைக்காரராக வெள்ளைக்காரிகள் தான் வர்றாங்க. அப்போ அந்த அம்மா நானும் அவர் சந்திக்கணுமேனு அடுத்த நாள் காலையில் அவர் ஹார்ட் சைடில் வர்ற பகுதியில் போய் அந்த அம்மா நிற்கிது. நின்னா அவர் indira gandhi பார்க்குறாரு, பார்த்துட்டு போயிடுறாரு, பேசலை.
பேசலை.
indira gandhi அவருக்கு தெரியும், எப்படி தெரியாமல் ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவை எப்படி தெரியாமல் இருக்கும்? இப்போ பார்த்துட்டு போயிடுறாரு. இது ஏதோ அந்த அம்மா சொல்ல பார்க்குது அப்படி பாட்டு போயிடுறாரு. காலையில் சாயங்காலம் குதிரை ஹார்ஸ் ரைடிங். திருப்பி எப்போ வருவாருன்னு கேட்குது. அவரை மறுபடியும் அஞ்சு மணிக்கு வருமா, அஞ்சு மணிக்கு போகிறாரு. போய் அந்த அம்மா போய் நிற்கிது. நின்று உடனே அந்த அம்மா தடுக்குது, கையை நீட்டுது, சொட்டர் கிட்ட குள்ளெல்லாம் போட்டு நீ மூஞ்சி முழுசாக தெரியாதல்ல, அப்போ அந்த சொட்டரெல்லாம் எடுத்துருது. எடுத்துகிட்டு பார்த்துது அந்த அம்மா அப்போ பார்த்துட்றாரு. பார்த்துட்டு குதிரை நிற்கிற என்னன்னு கேட்குறாரு. நான் உங்களுக்கு ஒன்று பேசணும், ஆசிரமத்துக்கு வந்து மறுபடி போயிடுறாரு. எங்கே வர சொல்லிட்டு ஆசிரமத்துக்கு. உடனே கூப்பிட்டு சொல்கிற அந்த ஆசிரமத்துக்கு போகணுன்னு. உடனே மிலிட்ரி ஜீப்பில் அந்த அம்மா அங்கே போய் இறங்குது. இறங்குன பிறகு கூப்பிட்டு என்னன்னு கேட்குறாரு. அடுத்த நாள் அந்த அம்மா அந்த அம்மாவை பார்க்குறதுக்கு பல அகில உலக தலைவர் அப்பாயின்மெண்ட் காத்துட்டு இருக்கான். இவர் சாமியாரை பார்க்குறதுக்கு எப்போ முதல் நாள் பார்க்கல, அடுத்த நாள் சாயங்காலம், ரெண்டாவது நாள் சாயங்காலம் போய் உட்காந்துருக்கு. நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆச்சு, இருபத்தி நாற்பத்தெட்டு மணி. சொன்ன எனக்கு மன அமைதியே இல்லை, நாட்டு எல்லை பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, எல்லாம் அமைதியாக கேட்டுட்டு சொல்கிறார், உனக்கு சில நான் யோகா சொல்லித்தர்றேன் மன அமைதிக்காக, அது தொடர்ச்சியாக செய்யுங்க. சில மூலிகைகள் தர்றேன், மருந்து மூலிகைகள் தர்றேன், அதை சாப்பிடுங்க, பறந்துடும், ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. இந்த dhirendra brahmachari யினுடைய யோசனைப்படி நீங்கள் indira gandhi மரணம் அடைகிற வரை dhirendra brahmachari எங்கும் செட்டில் ஆயிட்டார், பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில். அந்த அம்மா எதை செய்தாலும் dhirendra brahmachari யை கேட்காம செய்யாது. dhirendra brahmachari தான் இந்தியாவினுடைய அதிகார மட்டம். இதுதான் இந்த ஆன்மீகம், ஜோசியம், மந்திரம், மாந்திரிகம். jayalalitha வுக்கு வந்துடுவோம். jayalalitha வை பொறுத்தவரை ஒரு ஆள் நீங்கள் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு சீட்டு அந்த அம்மா, இந்த இரநூத்தி முப்பத்தி ரெண்டு சீட்டு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ஜாதகத்தை வாங்கிடும். யார் எம்எல்ஏ சீட்டு கேட்குறானோ, எம்பி சீட்டு கேட்குறானோ அவருடைய ஜாதகத்தை வர வச்சிடும். ஜாதகத்தை வர வச்சு ஜோசிகிட்ட கொடுத்து இவங்க நின்னா ஜெயிப்பானா? மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். திராவிட இயக்கம், பெரியார் எப்படி இயக்கத்தை வளர்த்திருக்காரு பாருங்க. பெரியாருக்கு துரோகம் பண்ணி பெரியார் போட்ட கருப்பு சட்டையை கலட்டின இயக்கங்கள் தான் அந்த திராவிட இயக்கங்கள். அந்த அம்மா இரநூத்தி முப்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு நியமன எம்எல்ஏ ரெண்டு பேர், அவ்வளோ பேர் ஜாதகத்தை வாங்கி முப்பத்தொம்போது எம்எல்ஏ சீட்டையும் ஜாதகத்தை வாங்கி ஜாதகத்தை பார்த்து தான் அந்த அம்மா சீட்டு கொடுக்கும். மகாமத்தில் பார்த்தோம்ல, எத்தனை பேர் செத்து போனான்? ஆ jayalalitha சசிகலா மாலை மாற்றிக்கிறது. எங்கெங்கே கோயில் இருக்கோ எல்லா கோயிலும் போய் அந்த அம்மா வெளியில் கிள கிளம்பும் போதே ராகு காலம், யமகண்டம், குளிகை பார்த்தா அந்த அம்மா கிளம்பும். மாநாடு நடத்தினாலும் சரி, கட்சி நடத்தினாலும் சரி, சட்டசபைக்கு போனாலும் சரி, எல்லா மாந்திரிகர் குறிச்சு கொடு குறிச்சு கொடுக்கறதான். நம்மால் மஞ்சள் துண்டு மைனர் யார்? கருணாநிதி. கருப்பு துண்டை கட்டிட்டு மஞ்சள் துண்டை ஏன் போட்டார்? மங்களகரமாக இருக்கணுமா மஞ்சள் துண்டு. நீங்கள் தி திருக்குவளையில் குலசாமிக்கு போய் ப பக்தி. இப்போ கடைசியாக என்ன ஆச்சு? துர்காம்மா கோயில் கோயிலாக பரண்டு எந்திரிக்குது. அப்போது பகுத்தறிவு கருத்துக்களை, மூடநம்பிக்கை கருத்துக்களை நீங்கள் அடுத்த தலைமுறைகிட்ட கொண்டு போ கொண்டு போகலை. ஏன் கொண்டு போகலைன்னா, ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், எப்படியாவது மக்களை ஏமாற்றணும். இதை தாண்டி எந்த விதமான நோக்கமும் இவர்களுக்கு இல்லை. ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணால் வீடு கட்டுறவன் தொழிலாளி, கோயில் கட்டுறவன் தொழிலாளி, கல்லை உடைக்கிறவன் தொழிலாளி, எல்லாம் பண்ணி துப்பி கிப்பி ஒன்று கடிச்சு தான் அந்த சிலையை செய்கிறான். காக்கா உட்காருவான், எல்லாம் போகும். ஆனால் கும்பாபிஷேகம் பண்ணி இப்போ பண்ணி முடிச்சிட்டான்னா யாரையும் உள்ளே விட மாட்டேங்கிறான். யாரையும் உள்ளே உள்ளே விடுவதே இல்லை. நீங்கள் காலை, அதாவது கும்பாபிஷேகம் பண்ணும்போது காலையில் உள்ளே போகிற ஒரு அஞ்சு ஒரு பத்து பேர் ஐயருக்கு உள்ளே போகிறாங்க. அங்கே உள்ளே வந்து கற்ப கிரகத்துக்குள்ளே அப்படியே இருட்டாக இருக்கும், எந்த விதமான காற்றோட்டம் இருக்காது. வியர்வை, அவர்களுடைய எல்லா கழிவும் எது வழியாக போகும்? அதுதான் நீங்கள் குறைந்தபட்சம். அப்போ இந்த மூட நம்பிக்கை மக்களை ஏமாற்றுகிற வேலையை செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான் ஜோசியம், மந்திரம், யாகம்.
இது எந்த அளவுக்கு சார் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றது, பரிகாரம்ன்றதை தாண்டி ஏதாவது பூஜைகள்லாம் பண்ணியிருக்காங்களா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் எ எதிரி அழிஞ்சு போயிடணும், எதிரி அரசியலுக்கு வரக்கூடாது, எதிரி நீங்கள் சோசியம் எதை சொல்கிறாலும் செய்ய வேண்டியதானே. ஒரு பொண்ணு மாப்பிள்ளைக்கு போய் ஜாதகம் பார்க்குறாங்க. அவன் சொல்கிறான், இல்லை இது ஜாதகம் பொருந்தாது, ஜாதகம் பொருந்தணும்னா சில யாகம் வளர்க்கணும், சில சனீஸ்வரனுக்கு ப படையல் போடணும். ஆ சரி போடு, இந்த பத்தாயிரம் இருபதாயிரம். இது இந்த ஜோசியர்களுக்கு மந்திரவாதிகளுக்கு வாழ்க்கை ஓட்டுவதற்கு தேவையான பணம் கிடைக்குது. இது அதை தாண்டி எதுவுமே இல்லை இல்லை. எல்லா அரசியல்வாதிகளுமே நான் எப்படியா ஜெயிச்சிடறேன் முதல்ல யாகத்தை போடுறான். நீங்கள் அரசியல் நெருக்கடி வந்துன்னா அதை தீர்க்கக்கூடிய அளவுக்கு அறிவு இல்லை அவனுக்கு. அவன் என்ன பண்ணுறான், ஜோசியரை தான் கூப்பிட்டு விட்றான். எடப்பாடியாக இருந்தாலும் சரி, ஓபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா காய் வேட்டி கட்டிக்குவார், எவனுக்கு டீ கூட வாங்கி தர மாட்டார். அப்போ எடப்பாடி தூக்கி வெளி வெளியில் போட்டுருவார், காய் வேட்டி கட்டிக்குவார். ஓபிஎஸ் அடிக்கடி பாருங்கள், ஏன் காவி வேட்டி கட்டினா அவர் ரொம்ப மந்திரவாதி சொல்லி கொடுத்துருப்பான், நீ ஒரு வாரம் காய் வேட்டி கட்டிக்கணும். உடனே காய் வேட்டியில் இருப்பார்.
இதெல்லாம் மூட நம்பிக்கையினுடைய உச்சபட்சம். இதுதான் இவர்களை அதிகாரத்துக்கு கொண்டு வருது, இதுதான் இவர்களை ஆட்சி கொண்டு வருது, இதுதான் இவர்களை. நீங்கள் மோடி என்ன பண்ணுறாரு? நீங்கள் பிரதமர் ராமர் கோயிலை கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு? இளநியை குடிச்சிட்டு ஒரு நேரம் சாப்பிட்டு தரையில் படுத்துட்டு விரதம் இருக்கங்கிறார். ஆ எவனாவது வெள்ளைக்காரன் ராக்கெட்டு விட்றான்ல, ஆ இஸ்ரோவில் ராக்கெட் விட்ற கொடுத்து எவனாவது விரதம் இருக்கானா? ஆ ஒரு கோடி மைல் போய் இறங்குற அதை துல்லியமாக கணிக்கிற விஞ்ஞானி ஏதாவது விரதம் இருக்கானா? ஏதாவது நோன்பு இருக்கானா? ஏதாவது ராமரை ராமரை கும்பிடுறானா? லட்சுமணனை கும்பிட்றானா? விநாயகரை கும்பிடுறானா? எவனையும் கும்பிட்றதில்ல. ஆனால் இங்கேருந்து ரிமோட்டில் ஒரு கோடி மைலுக்கு அந்த பக்கம் போய் இந்த ராக்கெட் கரெக்டாக இறங்குது. இல்லை கடவுளை, மூட நம்பிக்கை, தெய்வம் எங்கே வந்தது? எங்கேயுமே இல்லை. திரும்ப கூட நகர்த்த முடியாத கடவுளை உலகத்தில் பெரிய அரசியல் அரசியல் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் ஐரோப்பா நாடுகளில் சர்ச்செல்லாம் மூடப்பட்டு விட்டது. சர்ச்சை பூரா கல்யாண மண்டபம் ஆக்கிட்டான். நேரம் இல்லை. ஐரோப்பா நாடுகளில் ஆயிரத்துக்கு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட சர்ச்சுகள் மூடப்பட்டது. ஹோட்டலாக மாறிடுச்சு, சினிமா தேட்டராக மாறிடுச்சு, விடுதியாக மாறிடுச்சு. சர்ச்சுகள் மூடப்படுகிறது. இங்கே கோயில்கள் கட்டப்படுகிறது. ஆ அவனுக்கு டைம் இல்லையா சர்ச்சுக்கு போகிறக்குன்ட்டு அவன் என்ன பண்ணுறான்? ஆ விட்டுட்டான். அவன் இன்னைக்கு உலகத்தில் பிரிட்டன் பிரிட்டன் நாடு தான் உலகத்தினுடைய ஜனநாயகத்தினுடைய தொட்டில். நாயை தூ கொல்றதா இருந்தால் கூட அவன் ஜூரிகள்கிட்ட கொடுத்து நாயை ஏன் அவன் கொல்லணும், நாலு பேர் கடிச்சிருச்சு, இதை சுட்டு கொள்ள தவிர வழியே இல்லை. இது யார் முடிவு பண்ணணும்? ஜட்ஜு தான் முடிவு பண்ணணும். ஆ ஆனால் இங்கே என்ன நடக்குது? மனுஷனையே கேட்காம சுட்டு கொள்றான். என்ன காரணம்? மூட நம்பிக்கை. இந்த அரசியல்வாதிகள் தான் முழு முழு நேர மூட நம்பிக்கையாக இருக்கான். இதுதான் இந்திய அரசியலில் தவிர்க்க முடியாத சோகமாக இருக்குது.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.